நல்லா பஞ்சு போல புசு புசுன்னு மிருதுவான போண்டா செய்யறதுக்கு எந்த விதமான மாவுமே சேர்க்காம, அதாவது உளுந்து மாவு, கடலை மாவு, பொட்டுக்கடலை மாவு, மைதா மாவு, கோதுமை மாவு, இப்படி எந்த மாவும் சேர்க்காம ஒரே ஒரு கப் ரேஷன் பச்சரிசியை பயன்படுத்தி ரொம்ப எளிமையான சுலபமான முறையில ரொம்ப சுவையான பஞ்சு போல ஒரு போண்டா செய்யலாங்க. அதே சமயம் இந்த போண்டால அதிகமா எண்ணெயும் குடிக்காது. வாங்க ரொம்ப சுவையான இந்த போண்டா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். Welcome to super kitchen. இந்த போண்டா செய்யறதுக்கு நான் இன்னைக்கு ஒரு கப் அளவுக்கு ரேஷன் பச்சரிசி எடுத்திருக்கேன். இது வந்து இருநூத்தி ஐம்பது எம்எல் இருக்குங்க. உங்ககிட்ட கடைகளில் விற்கக்கூடிய பச்சரிசியா இருந்தாலும் இதுக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம். இந்த அரிசியை முதல்ல ஒரு பாத்திரத்துல சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்ப இந்த அரிசியை நல்லா சுத்தமா கழுவி எடுத்துக்க போறோம். நான் இன்னைக்கு மூணுல இருந்து நாலு தடவை தண்ணியை மாத்தி மாத்தி சேர்த்துட்டு நல்ல இது மாதிரி நல்லா களைஞ்சு விட்டு இந்த அரிசியில உள்ள அழுக்கு தூசி எல்லாம் போற அளவுக்கு இந்த அரிசியை நல்லா வெண்மையா வர அளவுக்கு கழுவி எடுத்திருக்கேங்க. இப்ப பாருங்க, கழுவுனதுக்கு அப்புறம் அரிசி இந்த அளவுக்கு வெண்மையா இருக்கு. இப்போ கழுவுன அரிசியில அரிசி மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு இந்த அரிசியை வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு நம்ம ஊற வைக்க போறோம். இந்த போண்டா செய்யறதுக்கு நம்ம அரிசியை ஊற வைக்கிறதுக்கு மட்டும்தான் நேரம் எடுக்கும். மித்தபடி போண்டா செய்யறது ரொம்பவே சுலபதாங்க. இப்ப பாருங்க, ரெண்டு மணி நேரத்துல அரிசி நல்லா ஊறி வந்துருச்சு. ஊறின இந்த அரிசி ஒரு ஓரமாவே இருக்கட்டுங்க. அடுத்ததா நூறு கிராம் அளவுள்ள ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இந்த உருளைக்கிழங்கை நல்ல தண்ணீர்ல வேக வச்சுட்டு தோலை மட்டும் நீக்கி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இது போல இந்த உருளைக்கிழங்கை நல்லா துருவி எடுத்துக்கலாம். நீங்க இந்த மாதிரி வேக வச்ச உருளைக்கிழங்க துருவுறதா இருந்தாலும் துருவிக்கோங்க. அப்படி இல்லாட்டா கைகளை வச்சு நல்லா மசிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. நான் இன்னைக்கு நம்ம கேரட்லாம் துருவோம்ல, அது போல நல்லா நைஸா துருவி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ நம்ம அரிசி ஊற வச்சிருந்தோம்ல, அந்த அரிசியில உள்ள தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு மிக்சர் ஜார் கப்ல சேர்த்திருக்கேன். இப்போ இந்த அரிசியை வந்து அதிகமா தண்ணி சேர்க்காம குறைவான தண்ணியை மட்டும் சேர்த்துட்டு நல்லா நைஸா திக்கான பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு இந்த அரிசி அரைக்கிறதுக்காக ஒரு ஆறுல இருந்து ஏழு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் தண்ணீர் சேர்த்துட்டு இந்த மாதிரி திக்கா அரைச்சி வச்சிருக்கேன். அடுத்தது நம்ம துருவி வச்சிருந்தோம்ல உருளைக்கிழங்கு துருவல், அதை இது கூட சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு இதை வந்து நம்ம போற வடை மாவு பதத்துக்கு அரைக்க போறோம். அந்த அளவுக்கு மட்டும் எந்த அளவு தண்ணி சேர்க்க முடியுமோ தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி வடை மாவு பதத்துக்கு நல்லா திக்காவே அரைச்சிட்டு வேற ஒரு பாத்திரத்துல அரைச்ச விழுத மாத்திக்கலாம். இப்ப அரைக்கிற பதமும் பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா நைஸா அரைச்சுக்கணும். கொஞ்சம் கூட கொர கொரப்பாவே அரைக்கவே கூடாது. இப்ப பாருங்க, நல்லா வெண்ணெய் போல அரைச்சி மையம் மைய எடுத்து வச்சுக்கணும். இப்படி அரைச்சாதான் போண்டா நல்லா பஞ்சு போல சுவையாகவும் இருக்கும். இப்ப இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தோல்களை எல்லாம் நீக்கிட்டு நல்ல பொடி பொடியா கட் பண்ண இஞ்சி சேர்த்திருக்கேன். கூடவே காரத்துக்காக மூணு பச்சை மிளகாயை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பச்சை மிளகாய் சேர்க்கறதுல விருப்பம் இல்லைன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை தோல்களை நீக்கிட்டு பொடியா நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். கூடவே பொடியா நறுக்கின கருவேப்பிலை இலைகள், பொடியா நறுக்கின மல்லி இலைகள் இதெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு மூணு சிட்டிகை அளவுக்கு சமையல் சோடா உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே இந்த போண்டாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு இதெல்லாம் சேர்த்துட்டு இப்போ நல்லா கைகளை வச்சு நல்லா ஒன்று சேர இந்த மாவை கலந்து விட்ட மாதிரி பிசைஞ்சு கொடுத்துக்கோங்க. நம்ம செய்யற போண்டா நல்ல பஞ்சு போல புசு புசுன்னு நல்ல மிருதுவா கிடைக்கணும்னு நினைச்சீங்கன்னா நல்ல மாவு பிசையும் போது நல்லா இந்த மாவை அள்ளி நல்லா அடிச்சு அடிச்சு விட்டு பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்க பிசையும் போது தான் நம்ம செய்யக்கூடிய போண்டா வந்து நல்லா பஞ்சு போல மிருதுவா கிடைக்கும். நம்ம செய்யக்கூடிய இந்த போண்டா கிட்டத்தட்ட உளுந்து மாவுலலாம் செய்வோம்ல போண்டா, அந்த சுவைக்கு சமமாவே இந்த போண்டாவோட சுவையும் இருக்கும். இப்ப பாருங்க, மாவை நல்லா முழுமையா கலந்து விட்டதுக்கு அப்புறமா நல்லா சுத்தி இது மாதிரி வழிச்சு விட்டுருங்க. இப்ப மாவு வந்து போண்டா சுடுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்ப வந்து கைகளை வந்து நல்லா சுத்தமா கழுவிக்கோங்க. கழுவிட்டு இந்த போண்டா செய்யும் போது கைகளை நனைச்சிட்டு இந்த போண்டா மாவை அள்ளுங்க. அப்பதான் வந்து போண்டா மாவு கைகளில் கொஞ்சம் கூட ஒட்டவே ஒட்டாது. இப்ப பாருங்க, இப்படி அள்ளி எடுத்து இப்படி கிள்ளி விட்டோம்னா அழகா அப்படி உருண்டை உருண்டையா வந்து விழணும். இப்ப மாவோட பதத்தை இந்த நேரத்துல நீங்க சரி செஞ்சு பார்த்துக்கலாம். இப்ப மாவு வந்து ரொம்ப கட்டியா இருந்ததுன்னா கொஞ்சமா தண்ணி கலந்து இந்த மாதிரி இலக்கமா வர அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்ப நம்ம தயார் செய்த மாவு சரியான பதத்துல இருக்கு. இனி இந்த மாவை சிறு சிறு போண்டாக்களா விட ஆரம்பிச்சிடலாம். நான் பாத்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு வாணலியில எண்ணெயை சூடுபடுத்திட்டேன். இந்த போண்டா மாவை கொஞ்சம் இடம் விட்டு இடம் விட்டு இந்த மாதிரி எட்ட எட்ட சிறு சிறு போண்டாக்களா எண்ணெயில விட்டுக்கோங்க. இந்த சமயத்துல அடுப்போட தீயை வந்து நல்ல மிதமான தீயா வச்சுக்கோங்க. நீங்க வந்து தீயோட அளவை கூட்டினீங்கன்னா போண்டா வந்து ரொம்ப சிவந்துரும், அப்புறம் உள்ள இருக்கிற மாவு வேகமா போயிடும். அதனால தீயை நல்லா மிதமா வச்சுட்டு இந்த மாதிரி நிறம் மாறி வந்ததுக்கு அப்புறமா நல்லா வெந்ததுக்கு அப்புறமா எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு வேற ஒரு தட்டுக்கு மாத்திக்கலாம். இதே மாதிரி மீதம் இருக்கிற எல்லா மாவையுமே நீங்க சிறு சிறு போண்டாக்களா தயார் செய்து எடுத்துக்கோங்க. இப்ப பாருங்க, சுவையான போண்டா ரெடி ஆயிடுச்சு. அதுவும் ஒரே ஒரு கப் ரேஷன் பச்சரிசியை வச்சு உருளைக்கிழங்கு சேர்த்து ரொம்ப சுவையான ஒரு அருமையான போண்டாவை தயார் செஞ்சுட்டோம். இப்ப பாத்தீங்கன்னா எந்த விதமான மாவும் சேர்க்காம ஒரு கப் ரேஷன் பச்சரிசியை பயன்படுத்தி ரொம்ப சுலபமான முறையில சுவையான போண்டாவை ரெடி பண்ணியாச்சு. இந்த போண்டாவை தேங்காய் சட்னி, வேர்க்கடலை சட்னி, வெங்காய சட்னி இது கூடலாம் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப சுவையாவே இருக்கும். இது போல நீங்களும் உங்க வீட்டுல செஞ்சு கொடுத்து பாருங்க. குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விருப்பமா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த bonda recipe உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை பார்க்கும்போது கண்டிப்பா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. கூடவே Super kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மிக்க நன்றி.